தலைமை பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எமது மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய அரசாங்க அதிபர் திரு கனகேஸ்வரன் அவர்களே, விழாவின் கௌரவ விருந்தினராக சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திரு ஞானராஜ் அவர்களே, விழாவின் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்ட பாடசாலை முதல்வர்களின் புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரியின் பிரதர் சந்தியோர் அவர்களே மற்றும் இவ்விழாவின் வந்திருக்கும் பெரியோர்களே, ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே மற்றும் இவ்விழாவுக்கு இணை அரிசனை வழங்கியவர்களே, அனைவரையும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டவனாய்
சந்தியோகு புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரி முதல்வர் அவர்களையும் பிரதி கல்வி பணிப்பாளர் இந்த வேளையிலே எங்களுடைய நடுவர்களாக இந்த போட்டி நிகழ்விலே கலந்து கொண்ட அனைத்து நடுவர்கள்
ஏழுகடல் வைப்பினந்தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழுகடல் வைப்பினந்தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்று வாழியவே.
மதிப்பிற்குரிய நடுவர்களுக்கு எனது இந்நேர தமிழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தெய்வ மொழி புலவர் அருளிய தமிழ் மறை செல்வமாம் முப்பால் நூலில் இருந்து நட்பு புகழ் ஆகிய இரு அதிகாரங்களுடன் குறள் கூறி பொருள் விளக்க வந்துள்ளேன். யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு. நட்பை போல் செய்து கொள்வதற்கு அருமையானவை எவையுள்ளன? அதுபோல் தொழிலுக்கு அரிய காவலாக இருப்பவை எவையுள்ளன?
துறை இதற்கு ஒரு அறிமுகமாக இப்போட்டியானது கடந்த வருடமும் சிறப்பாக பங்கு பெற்றி மாணவர்கள் நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. ஆகவே இன்றைய நாளிலே வருகை தந்திருக்கிற அனைத்து மாணவர்களும் மன்னார் கல்வி வலயத்தில்
அதனால் அவர்கள் உலகம் முழுவதையும் புரிந்து கொண்டு வாழ்வார்கள். மண்ணால் மூடிய கண்கள் எதை பார்க்க முடியாத
முடியவில்லை. Alexa, welcome to the stage. போட்டியிலே கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த மாணவர்களில் சிறப்பாக இந்த குரல்களை சரளமாக அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த வகையிலே பிரிவு 3 முதலாம் இடத்தை பெறுகின்றார் புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரியைச் சேர்ந்த தான் இருக்கும் சோர்ஸ் பாஸ்ட் அந்த தேவதாஸ் சார் சொன்னார். தொடர்ந்து இந்த நல்ல விடயங்கள் நம்மளுடைய வீடுகளிலே. இரண்டாம் இடம் புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரியைச் சேர்ந்த ஞா அபினாஸ். அபினாஸ் வாருங்கள். மிக சாதுரியமாக ஒரு என்னன்னு சொல்லலாம், ஒரு சைலண்ட் ஸ்பீக்கர் என்று சொல்லலாம்.
இந்த அவரேஜ் பார்க்கும் பொழுது பாயிண்ட் 98 பாயிண்ட் அப்படின்னா உங்களுக்கும் சிறப்பான இந்த கிருஷிகா ஸ்ரீதரன் மண் சித்தி விநாயகர் இந்து கல்லூரி பிரிவு 3 50 குறள்களும் 50 பொருளும் 3 சுற்றுகளிலும் தெரிவாகி இறுதிச் சுற்றிலே 3ஆம் இடத்தை பெற்று இப்பொழுது வெற்றி வாகை சூடியவருக்கு இந்த கௌரவிப்பு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிருஷிகா பரிகாரி கண்டல் பாடசாலையை சேர்ந்த செல்வி கி கவிஷா வந்திருக்கிறதிலிருந்து நீங்கள் ஆமா கவிஷா, நீங்கள் போட்டியிட்டது பெரிய பாடசாலைகளோடு, டவுனில் இருக்கிற பெரிய பாடசாலைகளோடு போட்டியிட்டு நீங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றீர்கள். அந்த வகையில் உங்களை வாழ்த்தி நிற்கின்றது VMCT நிறுவனம். பாராட்டுக்கள் உங்களுக்கு. ஆம், எங்களுக்கு உங்களுக்கு பொன்னாடை போத்துகின்ற வயதில்லை, ஆனால் உங்களை
உண்மையில மன்னாரிலே எனக்கு பிடித்த பல செயற்பாடுகளை செய்து வருகிற ஒரு பொறியியலாளர். உண்மையிலே அவர் இந்த மன்னார் மாவட்டத்திலே கணித விஞ்ஞானத்துறை, அதிலும் உயர்தரத்திலே கணிதத்துறையை வளர்க்கணும் என்றதிலே அவர் எடுத்து வருகிற அந்த முயற்சி வந்து உண்மையில பாராட்டத்தக்கது. உண்மையில இந்த வருடம் இனி வருகின்ற காலங்களிலே கணித விஞ்ஞானத்துறையில் ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை நாங்கள் மன்னார் மண்ணிலே எதிர்பார்க்கலாம். உண்மையில அதனூடாகத்தான் நாங்கள் இந்த கணித விஞ்ஞானத்துறையை நாங்கள் முயற்சி செய்வதனூடாக மன்னார் மாவட்டத்திலே பல முன்னேற்றங்கள், அதை விட மெரிட்டிலே பாஸ் பண்றவர்கள் அந்த வீதம் இவர்களது அந்த முயற்சியினாலே மெரிட்டிலே பாஸ் பண்றவர்கள் வீதத்தை நாங்கள் மன்னாரிலே அதிகரிக்கும் பொழுது பலர் பல்கலைக்கழகத்துக்குரிய வாய்ப்பு பெறுவதற்குரிய அந்த சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். இந்த பொதுமக்கள் எல்லாம் அந்த காதல் வீரம் என்ற அந்த இதில் வாழ்ந்து வருகின்ற அந்த காலகட்டத்திலே எப்படி வாழலாம் என்ற இந்த சமூகத்தை இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு வழிகாட்டுற அந்த நோக்கத்தோடு தான் இந்த இலக்கியங்கள், அதிலும் திருக்குறள் வந்து முக்கியமாக எழுந்தது. உண்மையில் அந்த திருக்குறளை நாங்கள் ஒருவர் அந்த திருக்குறளின் படி வாழ்ந்தார் என்று சொன்னாலே அவற்றை வாழ்க்கை வந்து நிச்சயமாக ஒழுக்கமயமாக அமையும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒருவர் பிறப்பில இருந்து ஒருவர் ஆன்மீக ரீதியில ஈடேற்றம் அடைகிற வரை உள்ள அனைத்து செயற்பாடுகளும் அந்த குறள்கள் மூலமாக நாங்கள் அறியலாம்.